ஓகே, இன்னொரு ஆப்ஷன், கொடைக்கானல், ஊட்டி. வேண்டாமா? நார்த் சைடு எங்கேயாவது? சரி, ரூல்ட் அவுட். ஃபாரின் டூர், ஒரு யூஎஸ் ட்ரிப் அடிக்கலாம். யூஎஸ் வேண்டாமா? ஓகே, மிடில் ஈஸ்ட், துபாய், பயங்கர வெயிலாக இருக்குல்ல, பெஸ்ட்டு. யூரோப், லண்டன் போயிட்டு, ஜூரிச் போயிட்டு, ஜெர்மனி போயிட்டு, அப்படியே சுவிட்சர்லாண்ட், ஐஸ் மழைலாம் இருக்கும், போகலாமா?
எங்க போனாலும் மனசும் அறிவும் கூடவே தானே வரும். அதை விட்டுட்டா போக முடியும்?
ஏன் விட்டுட்டு போகணும்? ஹேண்ட் பேக்கேஜில் போட்டு போகலாம். <laughs> Just kidding. இது பாரு, இங்கே நீ என்னென்ன பண்ணுமோ என்னெல்லாம் ட்ரை பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிட்ட. Unfortunately didn't work out. அதனால் இப்படியே இருக்கனால என்ன ஆக போகுது?
மாப்பிள்ளை சொல்றத கேளுமா. எங்கேயாவது போயிட்டு வந்தா உனக்கு நல்லது பாரதி.
மனசுக்கும் ஆறுதலா இருக்குமா.
இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காம எங்கேயாவது போயிட்டு தான் வாயேம்மா.
ஜாலியா ஃபாரினை சுத்தி இஷ்டத்துக்கு ஷாப்பிங் பண்ணா எல்லாமே சரியா போயிடும். மிஸ் பண்ணிடாதக்கா.
நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டு என்னால டூருக்கெல்லாம் வர முடியாது சந்தோஷ்.
இந்த பாரு பாரதி, மைண்ட் செட்டை நம்ம மாற்றிக்கணும். நான் மாற்றிக்கிட்டேன். இனிமேல் அந்த ஆஃபீஸ், அந்த வீடு, எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவ்வளோதான். உன்னையும் அந்த ஆஃபீஸுக்கு போக விட மாட்டேன். எதுக்கு? எதுவுமே வேணான்றேன். நானும் படிச்சிருக்கேன், நீயும் படிச்சிருக்க. எங்கேயாவது போய் வேலை பார்ப்போம். ரொம்ப இல்லைனாலும் போதுன்ற அளவுக்கு சம்பாதிக்கலாம். போதும். நிம்மதியாக, பீஸ்ஃபுல்லாக, எந்த தொல்லையும் இல்லாமல், பாலிடிக்ஸ் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்தால் போதும். வேண்டாம், அங்கே இருக்கவங்க யாருமே வேண்டாம். அந்த அந்த ரிலேஷன்ஷிப், அந்த உறவே வேண்டாம். எல்லாத்தையும் ஷாப் it.
Chidambaram மாமாவும் எப்படியோ போகட்டுமா? அவரையும் விட்டுடலாமா?
என்னத்தை விட்டுடலாமா? அவர் தான் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு. இது பாரு, ஃப்ராங்காக சொல்லணுன்னா எனக்கு இந்த நடராஜன் மேலே இருக்க கோவத்தை விட உன் மாமனார் சிதம்பரம் மேலே இருக்க கோவம் தான் அதிகமாக இருக்குது. என்னவா அவருக்கு? சும்மா எப்போ பார்த்தாலும் கத்திட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? ரொம்ப ஸ்ட்ரிக்டாமா அவர்.
யூஸ் பண்ணணும். எப்போ பார்த்தாலும் யார் எதை சொன்னாலும் அதை கேட்டு தலையாட்ட வேண்டியது, இமோஷன் ஆக வேண்டியது, கத்த வேண்டியது. நான் நடராஜனை பற்றி சொல்கிறேன்னா அதை நம்பிட்டு நடராஜனை கத்த வேண்டியது. நடராஜன் என்ன பற்றி சொல்கிறானா அதையும் நம்பிட்டு என்ன கத்த வேண்டியது. என்ன இது இதெல்லாம்? Nonsense, sheer nonsense. Listen, அவரு நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன் என்ன ஏதுன்னு என்ன கேட்டிருக்கணும். எதையுமே கேட்க மாட்டார். நான் ஒன்றும் நான் பண்ணதெல்லாம் கரெக்டுன்னு ஒன்றும் ஜஸ்டிஃபை பண்ணலையே. அப்புறம் என்ன? அவருக்கு அறிவே கிடையாது. சீரியஸாக சொல்கிறேன், அறிவே கிடையாது. ஒரு நாள் அந்த நடராஜன் அவரோட கழுத்தை பிடிச்சி வீட்டு விட்டு வெளியே தள்ள போகிறான். எனக்கு ஓகே, உங்கள் அப்பா வீடு இருக்குது, வந்துட்டேன். அவர் எங்கே போவார்? பத்ரி அங்கிள் வீட்டுக்கு தான் போகணும். தம்பி தம்பின்னு உயிரை விட்டுட்டு இருக்காரு. அந்த தம்பி தான் அவர் உயிரை எடுக்க போகிறான்னு தெரியாமல் முட்டாள்தனமாக அவனை.
போதும் சந்தோஷ், போதும். நீங்க பேசுறதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஹே
மனசு அப்படியே நிறைஞ்சு போச்சு.
என்ன நீ, நான் ஃபேக்ட் தான் சொல்றேன், இதுக்கெல்லாம் போய் எதுக்கு டென்ஷன் ஆயிட்டு?
எங்க பாருங்க, நீங்க எங்க வேணாலும் எத்தனை நாள் வேணாலும் போய் சுத்துங்க, நான் வரமாட்டேன்.
பாரதி, ம், உன் அக்கா ஏன் இப்படி இருக்கா? எதா சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. அவன் நல்லதுக்கு தானே சொல்கிறான். சரி, நான் சொன்னால் கேட்க மாட்டா, நீ சொன்னால் கண்டிப்பாக கேட்ப. கொஞ்சம் புத்திமதி சொல்லு. ஏன்னா உங்கள் அக்கா ரொம்ப நல்லவ, பாவம். என்னடா பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகிற? அந்த அளவுக்கு நான் உனக்கு விரோதி ஆயிட்டேனா? வீட்டில் இருந்த கடைசி எதிரியும் உங்கள் அப்பா வீட்டு விட்டு அனுப்பிச்சிட்டாரு. இப்போ ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு. ஆ, என்னடா முறைக்கிற? ஓ, அப்பா பற்றி சொன்ன பையனுக்கு கோவம் வருதோ? வராதா பின்ன? அதனால ஒழுக்க சீலராச்சே. இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு குடும்பத்தில் இருக்க ஒருத்தர் ஒருத்தர் வெளியே அனுப்பிச்சிட்டாரு. இருந்தாலும் உங்கள் அப்பா மேலே உனக்கு பாசம் இருக்குல்ல? இருக்கட்டும் இருக்கட்டும்.
உங்கள் அப்பா பேச்சை கேட்டுட்டு எல்லாரும் என்ன அவமானப்படுத்துனீங்க, அதை பொறுத்துக்கிட்டேன். பாரதியும் அவமானப்படுத்துனீங்க, அதையும் அவளுக்காக பொறுத்துக்கிட்டேன். இப்போ கடைசியில் அவளையே விட்டு விட்டு அமிச்சிட்டிங்களேடா. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டீங்க தெரியுமா? இது வரைக்கும் நீங்கள் பண்ணது வெறும் தப்பு தான். ஆனால் இப்போ பண்ணியிருக்கிறது பாவம். உங்கள் குடும்பத்து மேலேயும் உங்கள் மேலேயும் எவ்வளோ பாசம் வச்சுருந்தா அவளை போய் எப்பட்றா சத்தியமாக உங்களை மன்னிக்க.
வேண்டாம், அன்னைக்கே சொல்லிட்டேன் உங்க கூட எனக்கு பேச பிடிக்கலன்னு. இதான் லாஸ்ட்டு. திரும்ப திரும்ப என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஏய் போடா போ, நீ அந்த கூட்டத்தில் சேர்ந்துட்டல. ஆனால் ஒரு நாள் உண்மை தெரிய வரும். அவ ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்கடா. அப்படியே போய் உங்க பெரியப்பா கிட்ட சொல்லு, தம்பி தம்பி அப்படியே உருகுறாருல, அவனை நம்பி தான் அவர் ஏமாற போறாரு. அவர் மட்டும் இல்லடா, ஒட்டு மொத்தமா எல்லாருமே ஏமாற போறீங்க.
ஏய்
சாரி சார்.
கண்ணு தெரியல?
இல்லை சார், சாரி, தெரியாம அடிச்சிட்டேன்.
சாரியா? என்ன சாரி பூரின்ற?
ஐயோ சார், கையை எடுக்கிறீங்களா ப்ளீஸ்? கையை எடுங்கன்னு சொல்கிறேன்ல, கையை எடுங்க சார்.
கையே. ஏய் ஆள் வரலாம் இவ்வளோ பெரிய உருவம் தெரியல கண்ணு.
சார் அதான் சாரி கேட்குறேன்ல, தெரியாம அடிச்சிட்டேன் சார், கையை எடுங்க
சாரி கேட்குறியா? நான் ரெண்டு இழுத்துட்டு சாரி சொல்றேன், ஏத்துப்பியா?
சார்.
ஆ
சார் சொல்கிறேன்ல, கையை எடுக்கிறீங்களா முதல்ல? தெரியாம அடிச்சிருந்தானே சொல்கிறேன், கையை எடுங்க ப்ளீஸ்.
தெரியாம இடிச்சிட்டியா? தெரியாம ரோட்ல போற லாரி மேல போய் இடிப்பியா?
சார் இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆ வேணும் அடிச்சாங்க, சாரி கேட்குறேன்ல சார், விடுங்க
ஆ சாரி சொன்னா விட்டுருவோமா? அடிங்க.
சார்.
ஆ
என்ன சார் பேசிட்டு இருக்கும்போது அதான் சாரி கேட்டேன்ல.
ஆளு வந்துட்டு இருக்க, இடிச்சிட்டு சாரி பூரின்ட்டு இருக்க.
நீங்க தேவையில்லாம பிரச்சனை பண்றீங்க, சொல்றதை கேளுங்க.
வர்றது இடிக்கிறது அப்புறம்
வேணாம் சார், வேண்டாம்.
ஏய்
பேசுறது. ஏய் ஏய் ஏய்
யார் மேல கைய வைக்கிற? யார் மேலடா கை வைக்கிற?
ஏய் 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 வேணாம். ஏய்
ஏய், என் தம்பி மேல நான் கை வைப்பேன், எவனும் கேட்கக்கூடாது. என் தம்பி மேல எவனாவது கைய வச்சான் நான் கேட்பேன்டா.
சார் ஒன்றும் இல்லை சார், அவன் இடிச்சு சார், அவன் இடிச்சிட்டான் சார்.
தெரியாம தானே இடிச்சான், சாரி கேட்டான்ல.
சார் வந்து
லோக்கலா நீ?
இல்லை சார், வா சார் வந்து
ஐட்டுக்காரனா? சண்டை சரியா? சண்டை சரியாடா? சரியாடா? போடா.
இல்லை சார். சார்.
அடித்தா திருப்பி அடிக்க வேண்டியதானே? ஜிம்முக்கு போகிற, ஜாகிங் போகிற, ஃபிட்னஸ் இல்லையா? ரொம்ப அடிச்சிட்டானடா ராஜேஷ். இப்போ நீ அவனை தெரியாமல் தான் இடிச்ச. ஓ மேலே இந்த தப்பும் கிடையாது. ஆனால் உன்னை அடித்தான்ல, அதே மாதிரி நானும் தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிவிட்டு இப்போ உங்கள் எல்லாரும் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறேன். ஸ்ரீலதா விஷயத்தை தான் சொல்கிறேன். அவளை நான் வீட்டுக்கு கூட்டு வந்தது உண்மைதான், அவளை நடிக்க சொன்னதும் உண்மைதான். ஆனால் நான் நினச்சது ஒன்று, நடந்தது வேற. அதுக்காக நான் பண்ணது கரெக்டுன்னு ஜஸ்டிஃபை பண்ணல, தப்பு தான். அதுக்காக உங்கள் அப்பா பண்ணதெல்லாம் கரெக்டாக ஆகிடாது. ஏய், வைசாக்கில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் உங்கள் அப்பா பேரில் இருக்குன்னு சொன்னால, அது பொய் இல்லை, உண்மை. இன்னைக்கு வரைக்கும் அந்த கெஸ்ட் ஹவுஸ் உங்கள் அப்பா பேரில் தான் இருக்குது. நம்பிக்கை இல்லையா? நீ தான் லண்டன் ரிட்டர்ன் ஆச்சு, 24 ஹவர்ஸ் மொபைலில் நெட்டில் சர்ஃப் பண்ணிருப்பல்ல, தேடி பார் நெட்டில் அந்த ப்ராப்பர்ட்டி யார் பேரில் இருக்குன்னு தெளிவாக தெரியும். வெப்சைட் தெரியுமா? ஏய், 2 வருஷத்துக்கு முன்னாடியே உங்கள் அப்பா பேரில் அந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்குன்ற விஷயம் பாரதிக்கு தெரியும். ஆனால் அவன் என்கிட்ட சொல்லலை. ஏன் தெரியுமா? நம்ம குடும்பம் உடஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு அவன் நினச்சாடா. அன்னைக்கும் நினச்சா, இன்னைக்கும் நினைக்கிறா, என்னைக்குமே நினைப்பா. அவளை எப்பட்றா அவளை வீட்டு விட்டு அனுப்புறதுக்கு உங்களுக்கு எப்பட்றா மனசு இருந்துச்சு? தப்புடா, பாவம்டா, அது பெரிய பாவம். எல்லாரும் சேர்ந்தான அந்த பாவத்தை பண்ணியிருக்கீங்க, சேர்ந்து அனுபவிக்க போறீங்க.
சிதம்பரம், ஏதாவது பேசுடா. ஏண்டா இப்படி இருக்கே, ஏதாவது பேசேண்டா.
Badri, I'm not normal. ஏதோ ஒரு சூன்யம் இருக்குடா மனசுல, அது என்னன்னு தெரியல. எதுலையுமே என்னால் இப்போ கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. மனசு லயிக்க மாட்டேங்குது. என்னை அறியாமல் நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருக்கு. அதனால தானோ என்னமோ பேப்பர் படித்தா கூட அதில் என் மனசு லயிக்க மாட்டேங்குது. மனசு சங்கடமாக இருக்கும்போது திருக்குறள் எடுத்து படித்தேன்னா ஒரு தெளிவு கிடைக்கும். இப்போ அது கூட இல்லை. எனக்கு என்னாச்சுன்னு தெரியல. I don't know.
Chidambaram, சமீபத்தில் ஒரு ஜட்ஜோட கட்டுரையை படித்தேன். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு கேஸ்லையும் ஜட்ஜ்மெண்ட் சொல்லும்போது தம் மனசே உடஞ்சு போகுதுன்னு. ஏன் இந்த மனுஷன் இந்த மனுஷ இனத்துக்கே துரோகம் பண்றான்ட்டு தனக்குள்ள ஃபீல் பண்ணி அழுக, கோபம், தாபம் எல்லாம் வருதுன்னு. ஆனால் என்ன பண்றது, அவர் சாதாரண மனுஷன் மட்டும் இல்லையே, நீதிபதியாகவும் இருக்கார். எல்லாத்தையும் மறந்துட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு நல்ல நீதியை சொல்றது தான் தன்னுடைய வழக்கம் அப்படின்னு எழுதியிருக்கார். அதே மாதிரி தான்டா நீயும். நீ தனிப்பட்ட மனுஷன் மட்டும் இல்லை, அப்பா, அண்ணே, பெரியப்பா, மாமனார், இப்படி பல கஷ்டமான கேரக்டர்களை எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. மறந்துட்டேனே, சம்மந்தின்னு ஒரு முக்கியமான கேரக்டரை வேற நீ பண்ண வேண்டியிருக்கு.
என்ன சொல்ற?
அங்க பாரு.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நீங்க பேச மாட்டீங்க, ஏன்னா நாங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம். உங்க குடும்பத்துக்கே பெரிய துரோகம் பண்ணிட்டோமே. ஒரு நிமிஷம், ஒரு சம்சா வித்தா எனக்கு 50 பைசா கிடைக்கும். ஒரு நாளைக்கு 400 சம்சா வித்தா போதுங்க. என் குடும்பத்துக்கு தேவையான செலவுக்கு அது போதும். எங்களுக்கு 400-500 கோடியெல்லாம் தேவையில்லைங்க. வெறும் 200 ரூபா இருந்தா போதும். நிம்மதியா ஒரு நாளை நாங்கள் தள்ளிடுவோம். விற்காம ஒரே ஒரு சமோசா நின்று போனா அதை சரி பண்றதுக்கு அடுத்த நாள் 5 சமோசாவை நான் சேர்த்து வைக்கணும்.
அப்போ தாங்க நஷ்டத்தை என்னால் சரி கட்ட முடியும். அப்படியே மீந்தாலும் கெட்டுப்போன சம்சாவை அடுத்த நாள் நான் விற்க மாட்டேங்க. ஏன்னா கெட்டுப்போன சம்சா அடுத்தவங்க உடம்ப கெடுத்துருமேங்கிற ஒரு பயம். லேசாக வாசம் வந்தாலே தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. சமோசா கெட்டு போனாலே எனக்கு பிடிக்காது. நான் உங்கள் குடும்பம் கெட்டு போகணும்னு நினைச்சேன்னு நீங்கள் சொன்னது தான் என்னால் தாங்கிக்க முடியல. எனக்கு சமோசாவை பற்றி தாங்க தெரியும், மனுஷங்களை பற்றிலாம் அவ்வளோவா தெரியாது. அந்த அளவுக்கு நான் புத்திசாலியும் கிடையாது. நான் பாரதி உங்கள் மகனுக்கு கட்டி கொடுத்ததே பாரதி நல்லா இருக்கணும்னு தான். நாங்கள் நல்லா இருக்க ஆசைப்பட்டு இல்லைங்க. உங்கள் பணமும் கெட்டுப்போன என் சமோசாவும் ஒன்று தாங்க. ஆனால் ஒன்று, இன்னும் உங்கள் மேலே எனக்கு மரியாதையும் நம்பிக்கை இருக்கு. என்னைக்காவது என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு உண்மை தெரியும். உண்மை தெரிஞ்சு ஒரு நாள் நான் உயிரோட இருந்தா நீங்க என்னை தேடி வருவீங்க. செத்து இருந்தா கண்டிப்பா நீங்க என்ன நினைச்சு அழுவீங்க. இப்போ இங்க எனக்கு வலிக்கிற வலி அப்ப நிச்சயம் உங்களுக்கு வலிக்கும், கண்டிப்பா வலிக்கும். உங்களுக்கு உண்மை தெரியணும். அதுக்காவது நீங்க நல்லா ஆரோக்கியமா பல வருஷம் வாழ்வீங்க, வாழ்வீங்க. நான் வர்றேன் வர்றேன்.
ஏய் சிதம்பரம், என்னடா ஆச்சு?
அந்த மனுஷன் பேசிட்டு போனதை கேட்டப்புறம் உள்ள என்னமோ பண்ணுதுடா, ஒரு அனீசி ஃபீலிங். பத்ரி, எனக்கு என்னமோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது. பெரிய தப்பு பண்ணிட்டேனா?
இல்லடா, அவர் பொண்ணு உன் வீட்டில் வாழாம அவர் வீட்டில் வாழ வந்துட்டாளேங்கிற விரக்தியில பேசுறார்.
இல்லடா பத்ரி, அவர் கண்ணை கவனிச்சியா? அதுல ரொம்ப வேதனை இருக்குடா. அந்த வேதனைக்கு நான் தான் காரணமாயிட்டனோ?
ஏண்டா ஏண்டா இப்படி எல்லாம் பேசுற?
இல்லடா, அந்த தண்டபாணி ஏதோ ஒரு வலியில துடிக்கிறாரு. தாங்க முடியாத வலி அது. அவர் பேச்சில் தெரியுது, கண்ணில் தெரியுது. ரொம்ப பாவண்டா அவரு.
பத்ரி, அவர் பேச்சில் ஏதோ ஒரு உண்மை இருக்குடா. அவர் பேசினதை கேட்டதுல இருந்து என் நெஞ்சு வலிக்குதுடா.
டேய் சிதம்பரம், வாடா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
வேணாண்டா, அதெல்லாம் வேண்டாம்.
டேய் சொன்ன கேளுடா, வாடா ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்.
வேணாம் நான் சொன்ன கேட்க மாட்டேங்கிறேடா.
நான் சொல்றதை நீ கேளு.
அப்பா, அப்பா,
ம்,
அண்ணன் ஏன் அந்த ஸ்ரீலதாவை உங்களுக்கு சின்ன வீடா நடிக்க வச்சாரு?
இப்போ எதுக்கு தேவையில்லாமல் இந்த கேள்வியை கேட்குறான்? ஏதாவது டவுட் வந்திருக்குமோ இவனுக்கு?
அப்பா, உங்களை தான் கேட்குறேன்.
இந்தா. ம்,
நான் கேட்டது பேப்பர் இல்லை. அண்ணன் அந்த ஸ்ரீலதாவை ஏன் உங்களுக்கு சின்ன வீடா நடிக்க இங்கே கூப்பிட்டு வந்தார்?
என்கிட்ட கேட்டால் நான் என்னடா பதில் சொல்கிறது? போய் மாமியார் வீட்டில் உட்காந்து தண்டை சோறு சாப்பிட்டுட்டு இருக்கானோ அண்ணன், அவனை போய் கேளு.
ஓ சரி, அந்த ஸ்ரீலதா பொய் தான். அண்ணன் தான் உங்களுக்கு சின்ன வீடா நடிக்க இங்கே கூப்பிட்டு வந்தார். ம், பட் இந்த வைசாக்கில் உங்களுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, அது உண்மையா பொய்யா?
ஆஹா, சம்திங் ராங். இவனுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, ஆனால் அது என்னன்னு நமக்கு தெரியலையே. ம், கெட் ரெடி.
பேப்பர் அப்புறம் படிக்கலாம். முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். கெஸ்ட் ஹவுஸ் இருக்கிறது உண்மையா பொய்யா?
டேய், எனக்கு ஒரு சின்ன வீடு இருக்கிறதா பொய்யா செட்டப் பண்ணி அழைச்சிட்டு வந்த உன் அண்ணனுக்கு கெஸ்ட் ஹவுஸ் டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறது ஒரு கஷ்டமா?
ம், அது உண்மைதான். ஆனால் அந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்கிறது பொய் இல்லை, உண்மை.
அப்படியா?
உங்களுக்கு தெரியாதா? இப்போ எதுக்கு ஓவர் ஆக்ட் பண்ணுறீங்க? நடிக்காதீங்க.
நடிக்கிறேண்ணா? டேய் போடா, காலங்கால இரிட்டேட் பண்ணாத. சந்தோஷ் என்னவோ சொல்லி அனுப்பிச்சிருக்கான் போல் இருக்க.
நான் நெட்டில் செக் பண்ணிட்டேன். அதுக்கு பேர் ராஜேஷ் கெஸ்ட் ஹவுஸ். பார்க்குறீங்களா? பாருங்க.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.